ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் சட்டத்துறை சம்மந்தமான கலைச்சொற்கள் பார்த்தோம். இப்போ வந்து திரைப்படத்துறைக்கான கலைச்சொற்கள். பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் பார்வை நிலைப்பு. பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் பார்வை நிலைப்பு. டப்பிங் ஒளிச்சேர்க்கை. டப்பிங் அப்படின்னோம்னா ஒளிச்சேர்க்கை. படம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டப்பிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த ஒலி அப்படிங்கிறது என்னது? சவுண்டு. சவுண்டு வந்து ஆட் பண்ணுறாங்கல்ல, அதனால தான் இது வந்து டப்பிங் அப்படிங்கிறது ஒளிச்சேர்க்கை. டைரக்டர் இயக்குனர். டைரக்டர் இயக்குனர். ஷூட்டிங் படப்பிடிப்பு. ஷூட்டிங் படப்பிடிப்பு. கார்ட்டூன் கருத்து படம். கார்ட்டூன்னா என்னது? கருத்து படம். நெகட்டிவ் எதிர்ச்சுருள். நெகட்டிவ் எதிர்ச்சுருள். கேமரா அப்படிங்கிறது படப்பிடிப்பு கருவி. படத்தை பிடிக்கக்கூடிய கருவி கேமரா. ட்ராலி, இப்போ வந்து படம் எடுக்கிறப்பெல்லாம் ட்ராலி இப்படி தள்ளிட்டே போவாங்க பார்த்தீங்களா, அதான் வந்து ட்ராலி. That means நகர்த்தும் வண்டி. ட்ராலி அப்படிங்கிறது வந்து அந்த வண்டியை தள்ளிக்கிட்டே போகிறதுனால இது வந்து நகர்த்தும் வண்டி. மைக்ரோஃபோன் அப்படிங்கிறது வந்து நுண்ணொலி பெருக்கி. மைக்ரோஃபோன், மைக்ரோ அப்படின்னம்னா ரொம்ப சின்னதுன்னு அர்த்தம். நுண்ணொலி, ஃபோன் வந்து என்ன பண்ணுது? பெருக்கி கொடுக்குது. மைக்ரோஃபோன்னா நுண்ணொலி பெருக்கி. ப்ரொஜெக்டர் அப்படிங்கிறது பட வீழ்த்தி. ப்ரொஜெக்டர் இப்போ நம்ம படம் பார்க்குறோம் பார்த்தீங்களா தியேட்டரில் எல்லாமே, அப்போ அந்த ஸ்க்ரீனில் ப்ரொஜெக்டர் அந்த படம் வந்து அதில் வந்து விழுந்து தான் நமக்கு வந்து தெரியுது. ப்ரொஜெக்டர் ஸ்பெல்லிங் இங்கே தப்பாக எழுதியிருக்காங்க. PROJECTOR projector அப்படிங்கிறது பட வீழ்த்தி. லென்ஸ் அப்படிங்கிறது வந்து உருப்பெருக்கி. இப்போ நம்ம வந்து பார்வை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா இந்த லென்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த லென்ஸ் அப்படிங்கிறது என்னது? உருப்பெருக்கி. மோஷன் பிக்சர்ஸ், மோஷன்னாலே என்னது? இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ மோஷன் பிக்சர்ஸ் அப்படிங்கிறது வந்து இயங்குறு படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் திரைப்படத்துறை கலைச்சொற்கள். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் பார்வை நிலைப்பு, டப்பிங் ஒளிச்சேர்க்கை, டைரக்டர் இயக்குனர், ஷூட்டிங் படப்பிடிப்பு, கார்ட்டூன் கருத்து படம், நெகட்டிவ் எதிர்ச்சுருள், கேமரா படப்பிடிப்பு கருவி, ட்ராலி நகர்த்தும் வண்டி, மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி, லென்ஸ் உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர்ஸ் இயங்குறு பட்டங்கள், சாரி இயங்குறு படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.